இந்த ஒரு கதை 2022 ஜூன் மாசம் 13ஆம் தேதி சென்னை தாம்பரத்துல முகிலன் அப்படிங்கிற பையனுக்கு நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம் தான். இந்த ஒரு கதையை தான் நம்ம இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம். அரியலூர்ல முகிலன் அப்படிங்கிற பையன் தன்னோட காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்காக உடனே தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சென்னைக்கு கிளம்புறான். வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒரு 6 மந்த் வெயிட் பண்ணிட்டு அப்புறமா ஒர்க் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா முகிலன் இல்ல, எனக்கு ஏதோ ஒரு அனுபவம் வேணும், நான் வேலைக்கு போயிட்டு வரேன், அப்போதான் எனக்கும் 4 இடத்த தெரிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு ஒர்க் போறான். அங்க போனதுக்கு அப்புறமா அவனுக்கு ஒர்க்கும் கிடைச்சிருது. அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க தங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போதான் முகிலனோட ஒரு நண்பன், என்னுடைய அத்தை வீடு இங்க தாண்டா இருக்கு, நம்ம ஒரு வாரம் அங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருப்போம், அதுக்கப்புறமா நம்ம ஒரு ரூம் பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம காலி பண்ணிட்டு போயிடலாம், இப்போதைக்கு எங்க அத்தை கிட்ட நான் பேசுறேன், நம்ம அங்க இருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வேற ரூமுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் முகிலனோட ஃப்ரெண்டு அத்தை வீட்டுக்கு போறாங்க. போனதுக்கு அப்புறமா ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சு. ஆனா பசங்களும் ரூம் எல்லாம் தேடி தேடி பாக்குறாங்க. ஆனா பேச்சுலருக்கு எங்கேயுமே ரூம் ஃப்ரீயா இல்ல. அதுக்கப்புறம் 12வது நாள்ல முகிலன் எப்படியோ ஒரு பெரியவர்கிட்ட பேசிட்டு தாம்பரத்துல 3வது மாடியில ஒரு ரூம் ஒன்னு பாக்குறான். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் வீட்டு வாடகை எல்லாத்தையும் பேசிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய அத்தை வீட்டுல இருந்து கூப்பிட்டுட்டு வந்து இந்த ரூம் உங்களுக்கு ஓகே தான்டா, இனிமேட்டு நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த ரூம்ல இருந்துட்டு வேலைக்கு போயிட்டு வர கரெக்டா இருந்துச்சு. அதுக்கப்புறமா கம்பெனில 3 பேத்துக்குமே மாத்தி மாத்தி ரொட்டேஷன் ஷிஃப்ட் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு 3 ஷிஃப்டா இருந்துச்சு. காலையில, மதியம், நைட்டு அப்படின்னு 3 பேத்துக்கும் எப்போது ஷிஃப்ட் மாத்தி மாத்தி இருந்ததுனால எப்போது நைட்டு 2 பேர் தான் ரூம்ல தூங்குவாங்க. மீதி இருக்கிற ஒரு ஆளு நைட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போயிருவாரு. இப்படி உங்களுடைய ஒர்க் லைஃபும் சுமூகமா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நாள், அதாவது 2022 ஜூன் மாசம் 13ஆம் தேதி திடீர்னு முகிலனோட 2 ஃப்ரெண்டுக்கு மட்டும் நைட் ஷிஃப்ட் போட்டுட்டாங்க. அதனால முகிலனும் ரூம்ல தனியா தூங்குற நிலைமை வந்துச்சு. முகிலனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, நான் படுத்துப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க 2 பேர்த்தையும் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு அமுச்சு விட்டுட்டு ரூம்ல தனியா தான் இருந்தான். அதுக்கப்புறமா மணி 10 போல ஆனதுக்கு அப்புறம் பசிக்குது, எங்காவது போய் சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லி ஒரு ஹோட்டல் தேடி போறான். அங்க ஒரு கையேந்தி பவன் மட்டும் இருந்துச்சு. அதனால ஒரு தோசையும் ஆம்லேட்டும் சாப்பிட்டுட்டு திரும்பவும் ஒரு 11 மணி போல ரூமுக்கு போறான். ரூமுக்கு போயிட்டு மொபைலை யூஸ் பண்ணிட்டு தூங்குறதுக்கு 12 மணிக்கு மேல ஆயிடுது. அதுக்கப்புறமா மொபைலை வச்சுட்டு படுத்து தூங்குறதுக்கு போறான். தூங்கிட்டு இருக்கும்போது ட்ரெஸ் வைக்கிற செல்ஃப்ல காலை வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ யாரோ அவன்கிட்ட
ஏய், காலை எடு, அந்த செல்ஃப்ல இருந்து காலை எடு
அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிச்சாங்க. உடனே பயந்துட்டு இவனும் காலை எடுத்து வச்சிடறான். யார் அது என்ன காலை எடுத்து கீழே வை கீழே வைன்னு சொல்றது, நான் காலை வச்சா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பாக்குறான். ஆனா யாருமே அவன் பக்கத்துல காணும். உடனே ஏந்திரிச்சு யாரோ இருக்காங்களான்னு சொல்லிட்டு வெளியே பாக்குறதுக்காக போறான். கதவை திறந்து வெளியெல்லாம் போய் பாக்குறான். அப்புறம் மாடியில இருந்து ரோட்ல எல்லாம் வெளியே வந்து பாக்குறான். ஆனா ஒருத்தர் கூட அந்த ரோட்ல போற மாதிரி யாருமே காணும். இதை பார்த்த பயந்து அவன் என்னடா அது நம்மள யாரோ காலை எடுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, ஆனா ரூம் குள்ளாரையும் யாரையும் காணும், வெளியவும் யாரையும் காணும், யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு சரி ஏதோ ஒரு பிரம்ம போலன்னு சொல்லிட்டு திரும்பவும் படுக்கிறதுக்காக போறான். திரும்பி படுத்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு செல்ஃப்ல காலை வச்சு தூங்குறான். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல அவனோட அண்ணன் கனவுல வராரு. டேய் முகிலா, காலை அந்த ஒரு செல்ஃப்ல இருந்து எடுடா, இல்லைன்னா அந்த ஒரு லேடி உன்னை வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, எடுடா எடுடான்னு கனவுல அவங்க அண்ணன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா இதெல்லாம் கேட்டா அவன் அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னா யார் அந்த லேடி, அதெல்லாம் ஒண்ணு இல்லை, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு காலை அந்த ஒரு செல்ஃப்லேயே வச்சுட்டு படுத்திருக்கான். திடீர்னு ஒரு லேடி வேக வேகமா வந்து அவன் காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து தூக்கி அந்த ரூமுக்கு வெளியே போட்டுருது. டக்குன்னு பயந்து அவன் கனவுல இருந்து முழிச்சு எந்திரிச்சிடறான். முழிச்சு அவன் அந்த ஒரு ரூமை பார்த்தா உண்மையாவே அந்த ஒரு செல்ஃப்ல காலை வச்சிருக்கான். இதை பார்த்த பயந்து அவனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா கனவுல தான் அந்த ஒரு செல்ஃப்ல காலை வச்சு படுத்த மாதிரி இருந்துச்சு, ஆனா உண்மையாவே அந்த ஒரு செல்ஃப்ல காலை வச்சு படுத்திருக்கமேன்னு சொல்லி ரொம்பவே பயந்து போய் அந்த ஒரு கனவு நினைச்சு அந்த ஒரு காலை அந்த ஒரு செல்ஃப்ல இருந்து எடுத்துடுறான். அப்புறம் திடீர்னு யாரோ வெளி லைட்டை போட்டு பாத்ரூம் போற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டு கவி வந்துட்டானோ அப்படின்னு இவனா நினைச்சுக்கிட்டு, டேய் கவி நீயாடா வந்திருக்க, டேய் டேய் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கான். ஆனா பாத்ரூம்ல இருந்து யாரும் பதில் சொல்ற மாதிரியே தெரியல. அதனால முகிலன் ஏந்திரிச்சு பாத்ரூம் பக்கமா போறான். கதவுக்கு முன்னாடி நின்னுட்டு டே கவி கவின்னு கூப்பிடுறான். ஆனா எந்த ஒரு பதிலுமே வர காணோம். அதுக்கப்புறம் கதவு திறந்து பார்த்தா பைப்ல இருந்து தண்ணி மட்டும் தான் வருது. ஆனா உள்ள யாரையுமே காணோம். உடனே முகிலன் யோசிச்சுட்டு எப்படி இந்த பைப்பை திறந்திருக்கும், யாரு திறந்திருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு பைப்பை மூடிட்டு திரும்ப ரூமுக்குள்ள படுக்கலான்னு போறான். ஆனா அவனுக்கு படுத்து பார்த்தா தூக்கமே வரல. அந்த ஒரு கனவையே நினைச்சுக்கிட்டே இருக்கான். அதனால மொபைல் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சான். அப்படியே மொபைலை பார்த்து பார்த்து 6 மணி வரையும் ஓட்டிடுறான். 6:30 மணி போல அவனுடைய ஃப்ரெண்டான கவியும் தீபனும் வந்துடுறாங்க. என்னடா எப்போதுமே பண்ணி மாதிரி தூங்கிட்டே இருப்ப, இப்ப என்னடா சீக்கிரமா முழிச்சிட்ட அப்படின்னு விளையாட்டா கேக்குறானுங்க. அவங்க கிட்ட முகிலன் நைட்டு நடந்த மறைச்சிட்டு அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, இப்ப தாண்டா ஏந்திரிச்சேன் அப்படியே உட்காந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க 2 பேர்கிட்டையும் எதையும் சொல்லாம விட்டுட்டான். நெக்ஸ்ட் காலையில அவன் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போகாம இந்த ஒரு கனவு நினைச்சு பயந்து இது எதனால இருக்கும் அப்படின்னு யோசிச்சு நம்ம வரதுக்கு முன்னாடி இந்த ரூம்ல ஏதாவது நடந்திருக்குமா, அதை ஹவுஸ் ஓனர் எதுவும் சொல்லாம விட்டுட்டாரா அப்படின்னு அவனா யோசிச்சு எப்போதும் குடிக்கிற டீ கடைக்கு போறான். அங்க போயிட்டு டீ கடைக்காரன்ட்ட பேசிக்கிட்டு, ஆனா நாங்க இங்க 3 பேர் இந்த பாரதியார் நகர்ல தான் தங்கியிருக்கோம், அந்த ஒரு ஏரியாவில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சானே, நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஏதாவது தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கறான். அதுக்கு டீ கடைக்காரனா ஏன் தம்பி கேட்கற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறாரு. இல்ல நான் அங்கதான் தங்கியிருக்கோம், சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கலாமேன்னு தானே கேட்டேன் அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அந்த டீ கடைக்காரனா, ஆமா தம்பி இங்க ஒரு விஷயம் நடந்துச்சு, அந்த ஒரு ஏரியாவில் 3 மாடி பில்டிங் இருக்குல்ல, அங்க 3வது மாடியில ஒரு ரூம்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஏதோ லவ் மேரேஜ் போல அவங்க சொந்த ஊர்ல இருந்து வந்து இங்க ரூம் எடுத்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஏரியாவில் அவங்க 2 பேருமே ரொம்பவே பழக்கமாயிட்டாங்க எல்லாருக்கிட்டையும். அப்படியே ஒரு 6 மாசம் போல போனுச்சு. அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட் அவங்க 2 பேத்துக்கும் ஏதோ ஒரு சண்டை போல ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா காலையில 2 பேருமே ரொம்ப நேரம் ஆகியும் வெளியே வராதனால ஹவுஸ் ஓனர் போயிட்டு கதவை திறந்து பார்த்தா 2 பேருமே இறந்து கிடந்தாங்க. உடனே பயந்து அந்த ஒரு ஹவுஸ் ஓனர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க 2 பேருமே எப்படி இறந்து போனாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க யாருக்குமே தெரியல. இந்த ஒரு விஷயத்தையுமே நாள் ஆக ஆக எல்லாருமே மறந்துட்டாங்க அப்படின்னு முகிலன்ட்ட சொல்றாரு. முகிலன் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே பயந்து, அச்சோ அந்த ரூம்ல நம்ம தானே இருக்கிறோம், அப்போ நைட் வந்தது என்னவா இருக்கும்னு சொல்லி பயந்துட்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு, வாங்கடா ஃபர்ஸ்ட் இந்த ரூமை விட்டு நம்ம காலி பண்ணிட்டு போயிடலாம், இந்த ஒரு ஹவுஸ் ஓனர் ஒரு விஷயத்தை மறைச்சு நம்ம எல்லாத்தையும் நல்லா ஏமாத்திட்டாரு, வாங்கடா உடனே இந்த ரூம் விட்டு போயிடலாம்னு சொல்லி 3 பேருமே அந்த ரூம் விட்டு கிளம்பி அவங்க அத்தை வீட்டுக்கு மறுபடியும் போயிடறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஸோ இந்த மாதிரியான பயங்கரமான கதையெல்லாம் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.